நம்ம பெரிய குற்றமாக மார்க்கத்தில் சொல்லப்படக்கூடியது இணை கற்பித்தல். ஒவ்வொரு தலைப்பாக எடுத்துக்கொள்வோம். இந்த சிறுக்கை நியாயப்படுத்துவதற்காக வேண்டியும் தௌஹீதை தவறு என்று காட்டுவதற்காக வேண்டியும் சிறுக்கையே தௌஹீது என்று, சிறுக்கே தௌஹீதுங்கிறான், தௌஹீது என்று எப்படி எல்லாம் அவர்கள் வந்து நியாயப்படுத்தி பேசுகிறார்கள் என்பதையும் விளங்கி கொண்டால் நமக்கு பாரதூரமான நிரந்தர நரகத்தில் தள்ளக்கூடிய அந்த விஷயத்தில் நம்மளை காப்பாற்றி கொள்ள முடியும். அதில் சிறுக்கை பொறுத்த வரைக்கும், அல்லாவுக்கு இணை கற்பிக்கிறதை பொறுத்த வரைக்கும், இதுக்கே முதல் இடத்துல முதலாவதாக இந்த தலைப்பை எடுக்கிறோம் என்று கேட்டால், மனிதன் செய்கிற பாவத்திலே பெரிய பாவமாக இதுதான் நமக்கு சொல்லி தரப்படுகிறது. எப்படி சொல்லப்படுகிறது? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உலகது ஊகிய இலைக்க வயலல்லதீன மின் கபலிக்க, உனக்கும் உனக்கு முன்னர் அனுப்பப்பட்ட நபிமார்களுக்கும் சொல்லப்பட்ட ஒரே செய்தி என்னவென்றால், லயின் அஷ்ரக்த ல யஹபத்தன் அமலுக்க, நீ அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தால் உன்னுடைய அமல் அழிஞ்சு விடும். சிறுக்கு வச்சுட்டாண்டு வைங்க, நம்ம தொழுகை வீணா போயிடும், நம்ம நோம்புக்கு மார்க்கு கிடையாது, நம்ம ஜக்காத்துக்கு மதிப்பு கிடையாது, எதுக்குமே வரவு வைக்கப்படாது அல்லாஹ்விடத்துல. அப்போ வந்து உல தக்கூன மினல் ஹாசிரின், நஷ்டவாளிகள் நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்று 39வது அத்தியாயத்தில் 65 வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகிறான்னு கேட்டால், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அதை தவிர மற்ற பாவங்களை நாடியவர்களுக்கு மன்னிப்பான் என்று சொல்லி 4வது அத்தியாயத்தில் 48வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இணை கற்பிச்சபடி மூத்தா போயிட்டோம் என்றால் மன்னிப்பே கிடையாது, நரகம் நரகம்தான், மீளவே முடியாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறான், மையுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறானோ சொர்க்கத்தை அல்லாஹ் அவனுக்கு ஹராமாக்கி விடுகிறான். அல்லாஹ்வுக்கு நம்ம இணை கற்பிச்சா சொர்க்கம் நமக்கு ஹராம், நுழைய முடியாது. ஒமாவாகும் நார், அவனுடைய தங்குமிட நரகம்தான். ஒமாலில் லாலிமீன மின் அன்சார், இந்த அநியாயக்காரர்களுக்கு எந்த உதவியாளரும் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லி 5வது அத்தியாயத்தில் 72வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒலவு அஷ்ரகூல ஹபிதான்ஹும் மாக்கானு யாமலூன், நபிமார்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விடுவார்களே ஆனால் அவங்க செஞ்ச நல்லறங்கள்லாம் அழிஞ்சு நாசமாகிவிடும் என்று 6வது அத்தியாயத்தில் 88வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரையில, யா புனைய லா துஷ்ரிக் பில்லா, மகனே அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விடாதே, இணை கற்பித்தல் தான் லுல்முன் அலீம், மிகப்பெரிய அநியாயம், அநியாயத்தில் பெரிய அநியாயம். அவ்வளவு பயங்கரமான பாரதூரமான நரகத்தையே நமக்கு நிரந்தரமாக்கக்கூடிய, சொர்க்கத்தை ஹராமாக்கக்கூடிய, படுபாதாளத்தில் தள்ளக்கூடிய ஒரு குற்றத்தை இன்றைக்கு இஸ்லாத்தில் இருக்கிற பல கூட்டம் அது சரி என்று சொல்கிறது. தர்காவில் போய் வழிபடலாம், அவுளியாவை கும்பிடலாம், அவுளியாக்களுக்கு என்னென்ன பெரிய ஆற்றல்லாம் இருக்கிறது, என்னென்ன இருக்கிறதுக்கு ஒரு ஆதாரம், இந்த வசனத்தை பாருங்கள், இந்த ஹதீஸை பாருங்கள் என்று சொல்லி மக்கள்கிட்ட வந்து அந்த தர்காவுக்கு ஆள் பிடிக்கிற அளவுக்கு, நியாயப்படுத்துகிற அளவுக்கு செல்கிறார்கள். அப்ப இந்த தர்காவுடைய வழிபாட்டை நியாயப்படுத்துவதற்காக என்னென்ன வாதங்கள் வைக்கிறார்கள், அது எப்படியெல்லாம் தவறாக இருக்கிறது, அதை முறியடிக்கிற விதமாக அல்லாஹ் என்னென்ன வாதங்களை எல்லாம் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான் என்பதை இன்ஷா அல்லாஹ் முதல் தவறான வாதமாக எடுத்துக்கொண்டு நாளைய தினத்திலிருந்து இது பற்றி நம்ம பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.